Hi hello beautiful souls. இன்றைக்கி எந்த டாபிக் குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, twin flame அப்படிங்கிற ஒரு விஷயம், இரட்டை சுடர்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த twin ஃப்ளேமும் கார்மிக்கும் இந்த ரெண்டு பர்சனுக்குள்ளே என்ன விஷயம் நமக்குள்ளே நடக்குது, இவங்களை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, இவங்க twin ஃப்ளேமா இவங்க கார்மிக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயமும் வந்து டீப்பாக பார்க்க போகிறோங்க. Twin flame அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னா, ஒரு சோல், இந்த உலகத்துக்கு ஒரு சோலாக வந்து ரெண்டாக பிரிஞ்சவங்க தான் twin சோல்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ளே என்னென்ன கவலை இருக்கோ, என்னென்ன கஷ்டம் இருக்கோ, உங்களுக்குள்ளே என்ன வந்து ஹீல் பண்ணாத காயங்கள் இருக்கோ, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து உண்மையான twin soul அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணிங்கன்னா அவங்க ஓடிடுவாங்க. ஏன்னா நீங்கள் பயத்தில் சேஸ் பண்ணுறீங்க, அவங்களும் பயத்தில் ஓடிடுவாங்க. ஸோ twin flame அப்படிங்கிறவங்க வந்து எப்படி நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னா, ரொம்ப காலம்லாம் இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் மாதம், கொஞ்சம் வருடம், அது வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். அவங்க வாழ்ந்த நாட்கள், அவங்க கூட நீங்கள் இருந்த அந்த பபுள் ஃபேஸ்லாம் வந்து கொஞ்ச நாட்களாக தான் இருக்கும். ஆன் அண்ட் ஆஃப் கம்யூனிகேஷனாக தான் இருக்கும். கார்மிக் பர்சன் அவங்க மூலியமாகவும் நமக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடக்கும். twin flame மூலமாகவும் நமக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடக்குங்க. ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து இந்த 3D வேர்ல்டில் நமக்கானது இந்த உடம்பு, மைண்டு, இது ரெண்டு சொல்கிற பேச்சை கேட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் எல்லாருக்கும் அப்படி தான் தெரியும். சோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க கார்மிக்காக இருக்கட்டும், ட்வின்னாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுக்குற அந்த பெயின் மூலமாக நம்ம இன்னர் ஜேர்னி போய் நமக்குன்னு அசென்ஷன் ஒன்று இருக்குது. இன்னரில் ஹீலிங் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், நம்ம அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளை யாரும் செல்ஃப் கேர் பண்ணல, செல்ஃப் லவ் பண்ணல அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குங்க. அதனால தான் வந்து உங்கள் ட்வின்னை வந்து நான் காலையில் போட்ட வீடியோவில் கூட சொல்லுவேன், துரத்தாதீங்க, நீங்கள் துரத்த துரத்த அவங்க பயந்து பயந்து ஓடுவாங்க அப்படின்னு சொன்னோம். ஏன் அப்படின்னா உங்களுடைய இன்னர் அந்த சஃபரிங்லாம் இருக்குது பாருங்கள், ட்ரிகர்ஸு, ட்ராமாஸு, இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால் நீங்கள் துரத்தும் போது அவங்க வந்து ஓடுவாங்க. அவங்க ஓடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம், உங்களோட இன்னர் ஜேர்னி போய் நீங்கள் வந்து உங்களை மாற்றிக்க வேண்டிய சில விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணணும். அதை நான் வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டே வரேன். அந்த அந்த விஷயங்கள் வந்து பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். உங்களுக்கு உண்மையாகவே உங்களோட twin வந்து உங்ககிட்ட வரணும் அப்படின்னா நீங்கள் வெளியிலலாம் போய் அவங்கள தேடிக்கிட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்காங்களா, இல்லை வந்து வெளியில் எங்கேயாவது இருக்காங்களா, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஃபோனில் என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, யார் கூட பேசுகிறாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் தேடுறதை விட்டுட்டு உங்களுக்குள்ளே தேடுங்க. உங்கள் இன்னர் செல்ஃப் ஜேர்னிக்குள்ளே போய் உங்களை நீங்கள் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கலாம், உங்களை பாசிட்டிவ்னஸ் எப்படி கொண்டு வரலாம், உங்களை சந்தோஷமாக வைக்க வைக்க நீங்கள் வந்து சக்கரா அலைன்மெண்ட்லாம் ஹீல் ஆகுங்க. இங்கே என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நீங்களாகட்டும் அவங்களாகட்டும் ஒன்றா வந்து அந்த பார்த்துருக்கிற தருணம் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து நான் பார்த்ததே இல்லை, ஏதோ ஒரு ஒரு பெரிய அட்ராக்ஷன் வந்து இவங்க மேலே நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னோ ஒரு புல்லில் தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஏதோ ஒரு எனர்ஜியில் வந்து வந்து உங்களோட கனெக்ட் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது இது வந்து ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு சோல், உங்களோட சோல் வந்து அவங்களோட சோலை தான் தேடுது. ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் நிறையா விஷயம் வந்து ஃபிசிக்கலாக நம்ம தேவைப்படுற நிறையா விஷயங்கள் இந்த 3D வேர்ல்டுக்காக நம்ம தேடினா கூட, இதையும் தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சோல், என்னோட சோல் அவங்களோட சோல், இது ரெண்டுமே வந்து ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்குது. நம்ம வந்து இப்போ 3D வேர்ல்டில் வாழ்கிற வாழ்க்கையில் சோலுங்கிற ஒரு பர்பஸ்ஸு நமக்கு தெரியவே தெரியாது, இருக்குங்கிற ஒரு விஷயமும் தெரியாது. இன்ட்யூஷன் நமக்குள்ளே வந்து அந்த சோல் சொல்கிற விஷயங்கள் நம்ம கேட்கவே மாட்டோம், அதுதான் வந்து உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து அடிக்ஷன் ஆகிட்டோம் இந்த வெளிப்புற வாழ்க்கைக்கு. ஸோ நமக்கு தெரியும் அவங்க வந்து ஏதோ நமக்கு நம்ம சோல் தேடுற அந்த பர்சன் வந்து நமக்கானவங்க, நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அது தெரியாது. ஏன்னா உங்களோட ரிஃப்ளெக்ஷன் தான் அவங்க. உங்களுக்குள்ள சின்ன வயசுலேருந்து ஏற்பட்ட அந்த காயங்கள், வலி, குழந்தையில நீங்கள் வந்து எந்த காயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கணும், அதெல்லாம் வந்து ட்ரிகர்ஸ் அண்ட் ட்ராமாஸாக ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்காக வெளியில் வரும்போது அவங்க அதே காமிச்சிட்டு உங்களை விட்டு ஓடிருப்பாங்க. இப்போ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அவங்க ஓடிட்டாங்க. அவங்க உங்களுக்குள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட சக்ரா அலைன்மெண்ட்லாம் பண்ணி உங்களுடைய அந்த எனர்ஜிலாம் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகி வருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு ஜேர்னி இருக்குது, ஒரு அவேக்கனிங் இருக்குது, சோல் பர்பஸ் இருக்குது, இன்னரில் இவ்வளோ ஒர்க் பண்ணணும், இவ்வளோ ஹீல் பண்ணணும், இன்னர் சைல்டெல்லாம் வந்து ஹீல் பண்ணணும் இப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தெரியாதுங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் அப்படின்னா உங்களோட எனர்ஜி பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற அன்பை வந்து அவங்களால இது வரைக்கும் அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து லைஃப்பில் வந்து பல பேரை சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க, நிறைய ஏமாற்றங்கள் கொடுத்துருக்கலாம். சின்ன வயசில் அவங்க அப்பா அம்மா கிட்ட கிடைச்ச அந்த பெயின், வலி, ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள வந்து மனதை வந்து தாக்குன விஷயங்களா இருக்கும், காயங்களாக ஆறா காயங்களாக வந்து மைண்டில் இருக்கும், இன்செக்யூரிட்டிஸ் நிறையா இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும். உங்களோட அன்பு வந்து அதை அவங்களால தாங்க முடியல, இவங்களோட அன்புக்கு நான் தகுதியானவன் இல்லை அப்படின்னு சொல்லி பயந்து தான் அவங்க வந்து ஓடுறாங்க. ஆனால் ஏன் ஓடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதுங்க. அவங்களுக்கு பரீட்சையும் தெரியாது, டெஸ்ட்டும் தெரியாது, பேப்பரில் எழுதவும் தெரியாது, என்னன்னு புரியாதுங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டில் எப்படியாச்சும் சந்தோஷமாக இருக்கணும், இதை பண்ணால் சந்தோஷம் கிடைக்குமா, அதை பண்ணால் சந்தோஷம் கிடைக்குமா. ஏன்னா அவங்களால அந்த துக்கத்தை ஃபேஸ் பண்ண முடியாது, அந்த பெயினை வந்து தாங்கிக்க முடியாது. நீங்கள் வந்து தாங்கிக்கிறீங்க அப்படின்னா டிவைன் ஃபெமினைனாக இருக்கலாம், டிவைன் மாஸ்குலைனாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி பர்சனாக இருக்கலாம், கடவுளை நம்புகிற பர்சனாக இருக்கலாம், இன்ட்யூஷனாக நம்புகிற பர்சனாக இருக்கலாம், சோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற அதை தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இந்த எல்லா விஷயமும் தெரியாதுங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, நிறையா வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து துரத்திட்டு போகாதீங்க, சேஸ் பண்ணாதீங்க அவங்கள. எனக்கு வேணும் வேணும், நீ தான் வேணும் வேணும்னு சேஸ் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து உள்நோக்கி போங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே தான் இருக்காங்க, உங்களை தேடி வருவாங்க. இதுதாங்க வந்து மெயினாக வந்து டீப்பாக எல்லா twin ஃப்ளேம்லேயும் சொல்கிறாங்க. நீங்கள் இன்னர் ஒர்க் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள் அப்படிங்கிறது உங்களை ஆஸ்வாசப்படுத்தி உங்களை அமைதிப்படுத்தி ஏதோ சொல்கிற ஒரு கண்ணு கட்டி விட்டு சொல்லுவாங்க தெரியுமா, பூச்சாண்டி காட்டுற மாதிரி. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் சரியாக சரியாக அவங்க வந்து உங்களுக்குள்ளே வந்துடுவாங்க, வந்து சேர்ந்துருவாங்க. ஏன்னா உங்களோட twin அப்படிங்கிறவங்க வந்து ஒன்றுமே தெரியல அவங்களுக்கு வந்து இந்தந்த விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து புரியாதுங்க. அது ஏதாவது சந்தோஷம் கிடைக்குமா, இவங்களோட அன்பை என்னால் தாங்கிக்க முடியல, திரும்ப எனக்கு சின்ன வயசுலேருந்து கிடைச்ச அந்த வலி பெயின் திரும்ப வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் தான் அவங்க உங்களை விட்டு ஓடுறாங்க. அவங்க வந்து இதெல்லாம் சரியாகி எவ்வளோ விஷயங்கள்ங்க, உங்களை விட்டு போகலாம், இன்னொரு பொண்ணை பார்க்கலாம். நிறைய பேர் கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்குள்ள கூட போவாங்க சில பேர். ஏன்னா அந்த பெயின் வலி இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கும். வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்த அந்த தருணத்தில் நிறையா வந்து சக்ரா அவேக்கனிங் ஆயிருக்குங்க. குண்டலினி சக்ரா அவேக்கனிங் ஆயிருக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. என்ன பண்ணணுன்னே தெரியாமல் தான் எப்படியாச்சும் இந்த சஃபரிங்லேருந்து தப்பிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஓடுறாங்க. எதையோ தேடி ஓடுறாங்க. ஒன்று பணத்தை தேடி சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஓடுறாங்க. இல்லை நிறையா ஃப்ரெண்ட்ஸை தேடி ஓடுவாங்க. சில பேர் வந்து செக்ஷுவலாக அடிக்ஷன் ஆகி போவாங்க, சில பேர் ட்ரக் அடிக்ட் ஆவாங்க, சில பேர் என்ன பண்ணுறோன்னே தெரியாதுங்க. லைஃப் எங்கேயாச்சும் ஓடி போய் ஏதாவது ஒரு சேஃபர் பிளேஸ் நமக்கு கிடைக்காதா? ஏன்னா உங்களோட எனர்ஜி வந்து அவங்கள பயங்கரமாக இருக்கும், அவங்களால வந்து தாங்கிக்க முடியாது. ஏன்னா உங்ககிட்ட கிடைச்ச அன்பு வந்து அவங்க வந்து இந்த உலகத்தில் வேறு யார்கிட்டையுமே வந்து அவங்க வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஏதாவது சேஃபர் சைடு இருக்கா, நம்ம அந்த ஈஸியாக ஏதாவது ஒரு அன்பு கிடைக்குதா அங்கே ஓடிடுவோம். ஏன்னா திரும்ப எனக்கு இதே பெயின் வந்து வந்துச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. இப்போதைக்கு கரண்ட்டில் ஏதாவது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கா, நம்ம வாழ்க்கை வந்து சாதாரணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்தால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது தான் அவங்களும். நிச்சயமாக அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சக்ராவோட அந்த தூண்டுதல் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலைங்க. நீங்கள் எப்படி ஒவ்வொரு சக்ராவாக நீங்கள் வந்து align, root chakra, sacral chakra, solar plexus, heart chakra வரைக்கும் நீங்கள் அலைன் ஆக அலைன் ஆக அதோட எனர்ஜி வந்து அவங்களுக்கு வந்து புல்லாகுங்க. இப்போ ஹார்ட் சக்ரா வரைக்கும் நீங்கள் அலைன் ஆகிட்டிங்கன்னா அங்கே இருக்கிற உங்களோட எனர்ஜியோட கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்குள்ளே போகுங்க. அவங்களுக்குள்ளே போய் அவங்க சோலை வந்து தட்டி எழுப்பி சோல் சொல்கிற என்னமோ ஒன்று சொல்லுதே என்னமோ ஒன்று சொல்லுதே, அவங்களால வந்து சாதாரணமாக இருக்க முடியாதுங்க. இப்போதைக்கு அவங்க வந்து 3D வேர்ல்டில் கிடைக்கிற எல்லா விஷயத்தின் மயக்கத்தில் இருந்தால் கூட, எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சா கூட, லைஃப்பில் பெரிய இடத்துக்கு கூட அவங்க போனால் கூட, பெரிய மதிப்பு மரியாதை காசு பணம் எல்லாம் கிடைச்சா கூட அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து வெறுமையாக இருக்குங்க. ஏதோ ஒன்று லேக்காக இருக்கும் அவங்க லைஃப்பில், ஏதோ ஒன்று நம்ம தொலைச்ச மாதிரி பறி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து அவங்க சோல் வந்து தூண்டப்படுதுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்னர் ஜேர்னியில் போய் உங்களை மாற்றுறீங்களோ, உங்களை அமைதிப்படுத்துகிறீங்களோ, உங்களை சரி பண்ணுறீங்களோ, அங்கே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை ரிஃப்ளெக்ட் ஆகி அவங்களுடைய அந்த ஹார்ட் சக்கரா வரைக்கும் அவங்க ஹீல் ஆகணுங்க. ஹார்ட் சக்கரா வரைக்கும் ஹீல் ஆயிட்டாங்க அப்படின்னா சொல்லவே வேணாங்க. உங்களுடைய அந்த இன்னர் யூனியன் ஆனதுக்கப்புறம், உங்களுக்குள்ளே இருக்கிற இன்னர் யூனியன் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஃபிசிக்கல் யூனியனும் நடக்குங்க. இதெல்லாம் வந்து ஹோல் ப்ராசஸ் வரணும் அப்படின்னா நீங்கள் அவங்கள நான் இதெல்லாம் பண்ணுறேன் எனக்கு அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களை உண்மையாகவே நீங்கள் நேசிங்க, உங்களுக்குள்ளே போங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த ஒர்க்லாம் நீங்கள் பண்ண பண்ண இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அவங்க நீங்கள் கூடிய சீக்கிரம் நீங்களே பார்ப்பீங்க. பார்க்கும்போது வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணேன், எனக்கு வந்து அவங்க கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதையுமே சேஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சேஸ் பண்ணி அடையிறத விட அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. இங்கே எல்லாமே வந்து எழுதப்பட்ட ஒரு சட்டம் தாங்க. எப்படி நம்ம வேணுங்கிற பொருளை நம்ம வந்து தாட்டில் போட்டு வைப்ரேஷன் ஆக்கி ஃப்ரீக்வன்சியில் கொண்டு வந்து அட்ராக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம சோலும் ஒரு எனர்ஜி பேசிஸ் தாங்க. நீங்கள் உள்ளே கொடுக்குற அந்த ஒரு balance, chakra balance, alignment, inner healing இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க வச்சுக்க உங்களோட இன்னர் ஜேர்னி நீங்கள் போக போக இன்னர் செல்ஃப்க்கு நீங்கள் ஒர்க் அதிகமாக கொடுக்க கொடுக்க மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருங்க டெய்லி. இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து உங்கள் twin ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே உங்களுக்கு தேடி வருவாங்கங்க. அவங்க வந்து இருக்கிற அந்த ட்ரிகர்ஸு, ட்ராமாஸு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதுக்கு நீங்கள் பண்ணுற அந்த மெடிடேஷன், உங்களுக்குள்ளே கொடுத்துக்கிற அந்த ஒரு ஹீலிங் ப்ராசஸ் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து அவங்கள மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. நீங்கள் வந்து செப்பரேட்டாக போய் நீங்கள் 3D வேர்ல்டில் வெளியில் போய் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு கான்வர்சேஷன் பேசியோ உங்களோட அன்பை வந்து வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் வந்து twin flame ஜேர்னிக்கு கிடையாதுங்க. twin ஃப்ளேம்னா நார்மலாக நீங்கள் எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்களை வந்து நீங்கள் ஒரு கல்யாணம் ஆகி இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அவங்க உங்களை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க, எந்த ஒரு காயமும் படுத்த மாட்டாங்க. ஆனால் கார்மிக் அப்படிங்கிறவங்க வந்து உங்களுடைய கேரக்டரை அசாசினேஷன் பண்ணுவாங்க, உங்களை வந்து டெவலப்மெண்ட் பண்ண விட மாட்டாங்க. எந்த நேரமும் உங்களை வந்து திட்டிகிட்டே மனக்காயம், ஒரு விரக்தியாக உங்களை பேசிட்டு உங்களை வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டே இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து உங்களை காயப்படுத்துவாங்க. கார்மிக் மூலமாகவும் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் இருக்குங்க, அவங்க மூலமாகவும் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் இருக்குது, twin flame மூலமாகவும் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் இருக்குங்க. இது ரெண்டுத்தின் மூலமாக நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க, இந்த 3D வேர்ல்டை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெயின் மட்டும்தாங்க இந்த இடத்துல வந்து மிச்சமாக இருக்கும், வலி, வேதனை, பெயின். ஆனால் இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னர் ஜேர்னி போகும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சக்தியும் கடவுள் வந்து உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கான ட்வின்னாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. நல்லதே நினைங்க, நல்லதே.